எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. மிதுன ராசியை பொறுத்த மட்டில் பாக்கியாதிபதி அஷ்டமாதிபதி என்ற ஆதிபத்தியங்களை கொண்ட சனி மிதுனாதிபதி புதனுக்கும் நட்புக்கோள். இப்படிப்பட்ட சனியானவர் இதுவரை பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு கூடுமானவரை அலட்டிக்கொள்ளாமல் தனவரவுகளையும் யோகங்களையும் பாக்கியத்தையும் தந்து வந்தார். ஆடம்பர வாழ்வை தந்தார். தற்சமயம் மார்ச் மாதத்திற்கு பிறகு பாக்கியஸ்தானத்திலிருந்து கர்மஸ்தானத்திற்கு சனியானவர் பெயர்ச்சியாகிறார். இதனால் கண்டிப்பாக பெரும்பாலான மிதுனராசிக்காரர்களுக்கு கர்மகாரியம் செய்யும் நிலைகள் உருவாகும். வேலை, தொழில், வியாபாரத்தில் திடீர் சறுக்கல்கள், தடைகள் உருவாகும். சக ஊழியராக இருக்கும் பட்சத்தில் தன்னோடு வேலை செய்பவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்ளுங்கள். தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விடுங்கள். ஒரு ஸ்தாபனத்தின் முதலாளியாக இருக்கும் பட்சத்தில் வாடிக்கையாளர்களிடம் கடுமையாக நடந்து கொள்ளாதீர்கள். அதே போல் புது ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதை காட்டிலும் பழைய ஒப்பந்தத்தை திறம்பட செய்து தன்னுடைய பெயரை தக்க வைத்து கொள்ளுங்கள். இது கர்ம சனி கர்மஸ்தானத்தில் இருந்து தரக்கூடிய சாதக பாதங்கள். அவருடைய பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் 4ஆம் இடத்தில் பதிகிறது. இது எதை காட்டுகிறது என்றால் தாயாரின் உடல்நலனில் சில பின்னடைவு இருக்கும், கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மெதுவாகவும் அதே போல் கவனமாகவும் சென்றால் சில விபத்துகளை தவிர்த்து கொள்ளலாம். கொடுக்கல் வாங்கல்களில் பல முறை யோசித்து முடிவெடுங்கள். அடுத்தபடியாக 7ஆம் இடத்தில் அவருடைய பார்வை பதிகிறது. இது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் தீர விசாரித்து எந்த ஒரு முடிவையும் எடுங்கள். இல்லை என்றால் அல்லது அலட்சியம் செய்தால் கடும் விளைவை சந்திக்க நேரிடும். அதே போல் விட்டு கொடுப்போர் கெட்டு போவதில்லை என்ற தத்துவத்தை தம்பதிகள் ஒரு தாரக மந்திரமாக அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு மிதுனராசி அன்பர்கள் கடைபிடிக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போங்கள். இது மிகவும் சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். அதே போல் அலைச்சல் கண்டிப்பாக குறையும். தூக்கமின்மை தீரும். சிலருக்கு தூக்கமின்மை இரு வழிகளில் இருக்கும். ஒன்று, வேலை நிமித்தமாக இரவு நேரங்களில் தூங்க முடியாத நிலை, அது உங்களுக்கு சாதகமாக அமைந்து நல்ல தூக்கத்தை தரும். சிலருக்கு இரவு நேரங்களில் தூக்கம் வராத பிரச்சனை இருக்கிறது அல்லவா, அந்த பிரச்சனையும் தீர்ந்து நன்றாக நிம்மதியாக தூங்கும் நல்ல நிலையை சனி தருவார். அதே போல் பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்றிணைவார்கள். இது 12ஆம் இடத்தில் சனியினுடைய பார்வை பதிவதால் ஏற்படக்கூடிய பலன்கள். அதே போல் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியினுடைய பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, வேலை தேடுவோருக்கு வேலை கிடைக்கக்கூடிய வகையில் உங்களால் உதவி ஏதேனும் செய்ய முடியும், உங்களால் முடியும் என்ற நிலை இருக்கும் பட்சத்தில் உதவுங்கள். அவர் வேலை கிடைத்து அதனால் வருவாய் ஈட்டி அவர் குடும்பத்தை பார்க்கக்கூடிய நிலைகள் உருவாகும் போது சனியினுடைய கெடுபலன்களிலிருந்து நாம் தப்பிக்க நேரலாம். நன்றி.